அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. tnpsc Group 4ல் forest guard, forest watcher exam எழுதிருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, அதுக்கு physical test இருக்கு இல்லையா? ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு யாரெல்லாம் வந்து அட்மிட் ஆயிருக்கீங்க, அதாவது யாரெல்லாம் செலெக்ஷன் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி 1:3 என்ற ரேஷியோவில் வந்து selection list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் group 4 attend பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் அடுத்த கட்டமான physical test டுக்கு வந்து செலெக்ஷன் ஆயிருக்கீங்களா அப்படின்றத இந்த லிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சுன்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு வந்து physical test நடக்கும். ஸோ ஆண்களுக்கு வந்து 25 கிலோமீட்டர், பெண்களுக்கு 16 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அது அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இப்போ இருந்தே வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ரைட்டா? நீங்கள் செலெக்ஷன் ஆயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக physical test அட்டன் பண்ணணும். அதை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டமாக இந்த போஸ்ட் நமக்கு வந்து கிடைக்கும், ரைட்டா? ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் physical test ட்ரைனிங் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே வந்து வாக்கிங் நடந்து பாருங்கள், ரைட்டா? ஒரு அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதான் அந்த 4 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நடந்து ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் போய் அங்கே ட்ரைனிங்கில் அந்த physical test ஆக போய் நடந்தீங்க அப்படின்னா மயக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு மாதிரி சோர்வு, இல்லை பெயின் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட்டா? ஸோ முன்னாடி ட்ரைனிங் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை physical test ஐ சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. selection list வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாருமே physical test டுக்கு வந்து நீங்கள் வந்து போக போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது after the on screen certificate verification eligible ஆன கேண்டிடேட் வந்து எந்த செலெக்ஷனில் பண்ணுவாங்கன்னா 1:3 அப்படின்றத இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் these candidate பார்த்தீங்க அப்படின்னா physical standard verification entrance test consisting of walk of over 25 kilometre, 25 kilometre and 16 kilometre complete இந்த 4 ஹவர்ஸ், 4 மணி நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ மேல் அண்டு ஃபீமேல் போட்டிருக்காங்க. அப்போ மேல் ஆண்களுக்கு வந்து 25 கிலோமீட்டரும், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தேர்ட் ஜெண்டர், ஸோ இவங்களுக்கு 16 கிலோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ கண்டிப்பாக 4 மணி நேரத்தில் இந்த கிலோமீட்டரை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணால் தான் நம்ம அந்த physical test இல் பாஸ் பண்ணி இந்த forest guard, forest watcher post நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் டைரெக்டாக ஃபஸ்ட் டைம் வந்து போய் வாக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இத்தனை இப்போ ஆண்கள்லாம் 25 கிலோமீட்டர், பெண்கள்லாம் 16 கிலோமீட்டர் வந்து சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சரிப்பட்டு வராது. முன்கூட்டியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு, ஸோ நமக்கு ஆல் டிக்கெட் மற்றும் டேட் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் 1 or 2 times வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்கன்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.